இ ஸ்கொயர் பிளே நேருக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காட்டில் நாகமணி எடுக்க போகிறோம். பௌர்ணமி அதுவும் இன்றைக்கி போனால் தான் நாகமணி கிடைக்கும்.
எப்பா
பெஸ்ட் ப்ரைஸ் நாகமணியில் நம்ம பண்ணித்தரோம். ஒரிஜினல் நாகமணி நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
ஐயா போய் சொல்கிறான், நம்பாதீங்க.
இருங்க தர,
நாங்கள் காட்டுக்கு குருவி பார்க்க வந்துக்கிறோம். அம்மன் கோயிலில் ஒட்டி இருக்கிற காட்டுக்கு குருவி பார்க்க கூப்பிட்டு வந்துக்கிறேன். இந்த தம்பி நாகமணி அது இதுன்னு சொல்லி மாட்டி விட்டு செருப்படி வாங்க வைக்க பிளான் பண்ணுறான்னு நினைக்கிறேன். நம்பாதீங்க, அது உண்மை இல்லை.
அவர் போய் சொல்கிறாரு. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. அங்கங்கே குழியாக இருக்குது.
நான் அதெல்லாம் கேட்டேன், நம்ம அவனை குழியில் தள்ளுருவேன். நான் என்னச்சா போட்டு வச்சுக்கிறேன். நாங்க
அவ்வளோதான்டா. எங்கள் அம்மாட்ட போய் வீட்டில் போய் வாங்க போகிறேன்டா திட்டு. அங்கங்கே முள்ளு போட்டு சட்டையெல்லாம் கீஞ்சி போச்சுடா.
உள்ள வந்து 10 நிமிஷத்துலேயே அவன் இப்படி புலம்புனான். சண்டையில் கிளியா சட்டை எங்கடா இருக்கு?
ம்
சதை கிழிஞ்சு போனதுக்கெல்லாம் என்னடா கம்ப்ளைண்ட் பண்ணுவ நீ?
தலைவரே, உங்களுக்கு யாரோ போய் சொல்லியிருக்காங்க.
என்ன
அண்ணா, பாம்புலாம் நாகமணி கக்கம். எங்கள் பாட்டி கதை சொல்லிக்கிறாங்க. அண்ணா, நான் சொல்கிறேன் கேளுங்க.
சும்மா இருக்கியா? வாயில எதனா அதுக்கு குச்சி குத்தி விடுவேன் நான்.
இருங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க.
இரு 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 அது இப்படி ஓரமா.
அண்ணா,
ஐயா மினி வெட்டு சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்லை ஸ்மால் மினி வெட்டு சூப்பர், பியூட்டிஃபுல்லாக இருக்கிறானுங்க.
என்ன பேர் தெரியல.
இது சன்பர்ட் இருக்குது இதில். மினி வெட்டு அங்கே இருக்குது, சூப்பராக இருக்குது.
இல்லை, அதுதான் பார்க்கறதுக்குள்ள ஓடிடுச்சு.
வாங்க, அந்த அந்த மரத்தில் இருக்குது. கார்த்தி, அந்த பூசணிக்காய் கண்ணு வைப்பாங்களே, அந்த செடி இது இருக்கு பாரு, விதை இருக்கு பாரு, வேணா எடுத்து.
இது விஷம் தானே? அப்படியே
இது பிள்ளையார் கண்ணு தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ, இப்போ பிள்ளையார் களிமண்,
எங்க ஊர் வேலிகள்லாம் நிறைய வளர்ந்துருக்கும். நான்
நம்ம களிமண்ணில் போவோம்ல.
இரு இரு, wait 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 minute wait minute. Sunbird மட்டும்தான் இருக்குது. முள் அது பார்த்து வா.
ஆ,
Wait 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 wait. இல்லை இல்லை, இங்கே ஒரு வாப்லர் இருக்குது. சன்லைட்டில் என்ன வாப்லர்னு பார்க்க முடியல.
வாப்லன்னா என்ன பறவை?
அது கதிர்குருவின்னு சொல்லுவோம்.
என்ன குருவி?
கதிர்குருவி.
கதிர்குருவி. அதோடைய இது தன்மை?
அது ரொம்ப அளவில் ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ம்.
அதாவது சிட்டுக்குருவியோட ஒரு பாதி சைஸ் தான் இருக்கும்.
சிட்டுக்குருவியே சின்னது, அதில் பாதி சைஸ் தான் இருக்குமா?
அதில் ஒரு சைஸ், அந்த சைஸ் இப்போது தேன் சிட்டு பார்க்குறீங்களா, அந்த சைஸ் இருக்கும்.
ஆமாம். ம்.
ஆனால் இந்த கதிர்குருவியில் வரது பெரும்பாலும் எல்லாமே வந்து வெளியூர்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து இவ்வளோ தான் இருக்கும். சின்னதாக நம்ம ஒரு விரல் நீளம் தான் இருக்கும்.
ம். சரியா.
வலசை வரும், ரொம்ப சின்னதாக இருந்தாலும் வலசை வரும். பார்க்க வந்து உருவத்தில் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
ஓ.
ஒரு 20 வகைக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
எல்லாமே சின்ன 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 டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். கண்ணுக்கிட்ட புருவத்தில் ஒரு கலர் மாதிரி இருக்கிறது, ரெக்கையில் வந்து ஒரு எங்கன்னா ஒரு இடத்துல மாறி இருக்கிறது, கால் நிறம் மாதிரி இருக்கிறது, இப்படி தான் இருக்கும். அதோட ஒளிகளை வச்சு தான் நம்ம வந்து அதில் என்ன வகைன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே ஓகே. அந்த சின்ன சைஸ்லேயே நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். எக்கச்சக்கமான கன்ஃபியூஷன். அதாவது பறவை பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் கொடுக்கக்கூடிய பறவைகள் வந்து இந்த வாப்லர்ஸ் தான் வந்து முதல் இடத்த கூட சொல்லலாம்.
ம். எந்த ஊர்லேருந்து வரும் இந்த சீசனுக்கு?
சொல்ல முடியாது, எந்த கண்ட்ரீஸ்லேருந்து வேணாலும் வரலாம்.
எந்த கண்டிஷன் தான் இருக்கும்? என்ன இந்த சம்மர் டைமுக்கு இங்கே வரும், இந்தியாவுக்கு வரும்?
அப்படிலாம் இல்லை, வாப்லர்ஸ்க்கு குறிப்பிட்ட ஒரு டைம்லாம் இல்லை.
ம்.
பொதுவாகவே இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கும்.
ம்.
இங்கே உள்ள இன்லாண்டுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளேயே எங்கனாவது வந்து வலசை போயிட்டே இருக்குது. இடம் எங்கே கிடைக்குதோ போயிட்டே இருக்கும். அதுதான் பறவையோட குணம்.
ஆமாம்.
இதில் வந்து சம்மர் டைம்லலாம் வந்து அவ்வளோவா, ஏன்னா வெயில் இங்கே ரொம்ப அதிகம்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ வெளியே நாடுகள்லேருந்து வெளியில் மாநிலங்கள்லேருந்து எங்கே வரது இருக்கும். அது சம்மர் டைமில் வெளியில் போயிடும். வெயில் இங்கே அதிகமாகும்போது குறைவான இடத்த நோக்கி போயிடும். எங்கே வந்து அதிகமான உணவு கிடைக்குதோ அங்கே நோக்கி போயிடும்.
ஓ, போட்டு பார்க்க கேப்சர் பண்ணீங்களா அதில்?
இல்லை அது ஓடிடுச்சு. ரெண்டு ரம்புட்டு தான் பார்த்தேன். ம்
அங்கே விட்ட கதையை பாதிலே மறந்துட்டேன். எங்கள் ஆயா சொன்ன கதையை நான் சொல்கிறேன் கேளுங்க.
சொல்லு
என்ன, ஒரு ஊரில் வந்து ஒரு சாமியார் வந்து சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரி நாகமணி வந்து வீட்டில் வச்சா நல்லதுன்ட்டு.
என்னன்னு.
அவங்க பெரிய இருங்க இருங்க இந்த கதையை சொல்லுங்க, அம்மா கதையை கேளுங்க, அம்மா நான் நாகமணி சொல்கிறேன்.
சரி, நாகமணினா என்னன்னு முதல்ல எனக்கு சொல்லு. சரி
அது பெரிய பணக்கார ஃபேமிலி, அவங்க வீட்டில் நிறைய பிஸ்னஸில் கஷ்டம்லாம் வந்திருக்கு.
சரி.
நான் இப்போ நம்மளை போல் ஒரு 4 பேர் பார்ட்னர்ஸ் தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிறாங்க, நிறைய கஷ்டம்.
ஆ ஆ
ஒரு சாமியாரை பார்த்து என்ன சொல்லியிருக்காரு சாமியார், எப்பா எப்பா இந்த மாதிரி காட்டில் நாகமணி இருக்குது, இந்த நாகமணி எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணிங்கன்னா வியாபாரம் உங்களுக்கு நல்லா நடக்கும்னு நிற்கிறாங்க.
ம் ஆ ஆ சரி
இந்த 4 ஃப்ரெண்ட்ஸும் போய் காட்டில் போய் நாகமணி எடுக்க போயிருக்காங்க அந்த சாமியார் கூட.
சரி.
பார்த்தா அப்போ தான் அந்த பாம்பு கிட்ட இருந்து அந்த நாகமணி இருந்துக்குது.
எந்த பாம்புக்கிட்ட?
அங்கே ஒரு 2 ராஜநாகம் வந்து அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்கப்போ அந்த நாகமணி வெளியே வந்துக்குது.
சரி,
இவங்க இருங்க இருங்க கதையை முடிச்சிடறேன். இவங்க என்ன பண்ண இருங்க அதில் இந்த நாகமணி கதையை சொல்லணும்ல நான்.
உன் கதையை முடிக்க போகிறேன் இப்போ நான். இவன் ரொம்ப பண்ணுகிறாடா காத்தியமா. அது அது பண்ணி நினைச்சான். இவன் காட்டுக்குள்ள போறானா என்னத்துக்காக போறான் அவனை கேளு இவனை.
இல்லை இரு, ஏ இருடா,
நீ எது பார்க்க, நீ எதை பார்க்க போன, நீ எந்த மணியை பார்க்க போனன்னு தெரியலையே.
அந்த நாகமணி வந்த அப்புறமா இவங்க தூக்கி நாகமணி மட்டும் தூக்கி அந்த பாம்பை கொண்டுட்டாங்க. அந்த பாம்பை கொண்ட என்ன ஆச்சு, அந்த குழந்தைங்க இருக்குல்ல, இவங்களை பழி வாங்க வருது. என்ன
ஏங்க இவன் என்னங்க இவன் நான் சப்பு சப்புன்னு 2000 அரைச்சி போடுவேங்க இவனை நான்.
இவங்களை பழி வாங்க வருது தலைவரே. இவங்க எல்லாரும் இந்த 4 பேருமே பழி வாங்கிச்சு.
சரி சொல்லி முடியல அப்பா. நான்
அந்த சின்ன பாம்பு வந்து குட்டி பாம்பு இந்த நாகமணி எடுக்க போனாங்க பாத்தீங்களா, 4 பேரு கொத்தி கொத்தி சாவடிச்சிச்சு அவங்க 4 பேருமே.
எப்படி பழி வாங்குச்ச? அதான் எப்படி பழி வாங்குச்சுன்னு கேட்டேன். சரி,
ஆனா கடைசியா பார்த்தா அந்த பாம்புக்கே தெரியல, கூட ஒரு லேடிஸ் ஒருத்தங்க இருந்திருக்காங்க.
ஓ
அந்த லேடி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு கொண்டு இருக்காங்க.
சரி.
இப்போ அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இவங்களை பழி வாங்கினே வருது. ஏறக்குறைய 8 சீசன், சாரி 8 தலைமுறையா.
8 சீசனா? ஏங்க இவன் என்ன இது இந்த நாகினி இது பார்த்தியாடா, சீரியல் பார்த்தியாடா? ஏ நாகினி சீரியல் பார்த்தா நான் கேள்றேன். இல்லை நீ 8 சீசன் அவன் என்னடா அவன்? நான் கூட ஏதோ சொல்றான் பாட்டி சொன்ன கதைன்னு விட்டேன்னா கோளாறு கதையை விட்டுட்டு இருக்கிறான்.
அது உங்க பாட்டி கதை சொல்லாம விட்டாங்க.
ஏட்டா டே கம்முனுறா நீ வேற. ராஜநாகம் முதல்ல தமிழ்நாட்டில் எங்க இருக்குது அது சொல்லு. அதாவது உனக்கு பேர் தெரிலன்னா அதுக்கு பேர் ராஜநாகம், உனக்கு பேர் தெரிலன்னா அது வந்து சாரப்பாம்பும் தனல் பாம்பும் ரெண்டு பேரும் வந்து உறவாடிச்சுருவீங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துருவீங்க.
நமக்கு இங்கதான். அப்போ உண்மையில நாகமணி இல்லையா தெரியல, நாகமணின்னு ஒண்ணு.
நீ முதல்ல நாகமணினா என்னன்னு எனக்கு சொல்லு.
அதாவது இந்த விஷத்தெல்லாம் ஒரு பாம்பு வந்து கொத்தாம சேர்த்து வச்சுக்கிட்டு, ஏன் சேர்த்து வைக்கணும்னா என்ன, அது ஒரு தவம் மாதிரி, சிவனை நோக்கி தவம் இருக்குதான் பாம்பு.
அது ஏன் சேர்த்து வைக்கணும்? அது ஏன்டா தவம் எடுக்கணும்? நீ தான்டா தவம் எடுக்கணும், அது ஏன்டா தவம் எடுக்கணும்?
இப்போ மனுஷனா போட்ட நம்மளே வந்து தெய்வத்தை போய் பார்க்கணும், இறைவன்கிட்ட மோச்சடிக்கணும்னு சொல்றோமா?
அப்படின்னா அப்படின்னு பார்த்தா நாகமே தெய்வம். நாகம் என் தெய்வம் ஏன் தவம் இருக்கணும் அது சொல்லு.
அல்டிமேட் வெர்ஷன் போகணும்ல,
என்ன ஏ தெய்வத்தோட என்ன அல்டிமேட் வெர்ஷன் அது சொல்லு.
எக்ஸ்ட்ரீம். அதாவது பாம்பா இருக்கு, இல்ல இல்ல தலைவரே, பாம்பா இருக்குது, தேவர்கள் மாதிரி கை கால்லாம் வரணும்னு தவம் இருக்குன்னு நினைச்சேன்.
என்ன எக்ஸ்ட்ரீம்? பைத்தியக்காரன் இல்லையா? ஆ அது ஏன் நான் என்ன கேட்குறேன், அதான் தேவர்கள் கை கால் இருக்கிறவங்கள இருக்கான்ல, அவன் எதுக்கு திருப்பி வேன் தேவரா மாறணும்?
கதை சொல்லிக்கிறாங்க
பார்த்தா குருவி பார்க்க வந்த மாதிரி தெரியல எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வேணா நம்ம குருவி பார்க்குறேன்னு சொல்லி சும்மா தான் சொல்லிட்டு இருக்கோம். உண்மையிலே நாகமணி எடுத்து காட்ட போறோம். நீங்க இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு இருங்க.
என்னங்க இவன் ஒரு மாதிரி பேசி.
ஏன்னா சூப்பரான நாகமணி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நாகமணி நம்ம கிட்ட தான் கிடைக்கும்.
ஓகே, சேனலை இழுத்து போடுவான்.
இந்த வீடியோல நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சேனல் ஊற்றி மூடுறது உறுதி.